மார்ச் மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு எட்டு. தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு அப்பா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா, நீரே எல்லாவற்றிற்கும் மேலானவர். ஆண்டவரே, உம்மை போற்றுவதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள் தகப்பனே. இருந்தாலும் தகப்பனே, உம்முடைய நாமத்தை சொல்லி நாங்கள் துதிக்கும் போது அப்பா, நாங்கள் எல்லா வரங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்று நம்பிக்கையோடு தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களை தட்டி எழுப்பி உன் உன் சன்னிதானத்தில் வர செய்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் நன்றி. உம்முடைய சித்தத்தால் தகப்பனே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே கரம் பிடித்து நட நடத்துகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அப்பா வழிகாட்டியாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் செம்மையாக வழி நடத்துகின்றீர். அப்பா, எங்களுடைய கால்கள் கல்லில் மோதாதபடியும் எங்களுக்கு எந்த ஆபத்துகள் விபத்துகளும் வராதபடி தகப்பனே உமது பாதுகாப்பால் எங்களை அரவணைத்து ஆண்டவரே, கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் எங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கின்றீர். அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு தகப்பனே உங்களோடு சேர்ந்து நாங்கள் ஒத்துழைப்பதற்கு எங்களுக்கு தேவையான மனநிலையை கொடுத்தருளும். எங்களிடத்தில் இருக்கின்ற வெறுப்பு விருப்பு தகப்பனே ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் ஆண்டவரை நாங்கள் தூர போட்டுவிட்டு தகப்பனே தேவனுக்குரிய பிரியமான காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக நீரே எங்களுக்கு துணை செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் சாத்தானுக்கு அடிமையாகாதபடி தகப்பனே நீரே எங்களை உமது செட்டைக்குள் வைத்து மூடிக்கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் நாங்கள் அடைக்கலம் புகுந்துள்ளோம் தகப்பனே. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு கைவிடாதபடி தகப்பனே ஆண்டவரே உம்மோடு உம்மோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களுக்கு உமது தூய ஆவியின் துணையை கொண்டு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்பா எல்லாவற்றையும் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. அப்பா, அன்று சீடர்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுத்தாரும் தகப்பனே. அப்பா, உம்மிடத்தில் நாங்கள் வாஞ்சையோடு கேட்கின்றோம் தகப்பனே. அப்பா, உம் பாதத்தில் நாங்கள் அமர்வதற்கும் எங்களுடைய மனநிலையை ஒருமைப்படுத்தும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே, இந்த காலங்கள் முழுவதும் தகப்பனே நீர் எங்களுக்கு தயாரிப்பான காலத்தை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் எங்களையே ஒவ்வொரு நாளும் சோதித்தறிந்து பார்த்து ஆண்டவரே தேவ பிள்ளைகளாக மாறுவதற்காக நீரை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. உமது அற்புதங்களை எங்களுக்கு செய்வீராக அப்பா. உமது அரும் கொடைகளால் எங்களை நிரப்புவீராக.
ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இன்று உணவுக்கு நான் என்ன செய்வேன் என்று அப்பா வருந்துகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீரே பார்த்து அவர்களுக்கு ஆண்டவரே நீரே உணவளிக்கும் ஆண்டவரே ஆண்டவரே நிறைய ஆசீர்வதித்து தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே வீடு இல்லாமல் தகப்பனே கஷ்டப்படுகின்றார். அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே இல்லத்தை அமைத்து கொடுப்பீராக. அப்பா, கடன் தொல்லையினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்பா, நோயினால் ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரை மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதித்து ஆண்டவரை மீண்டும் அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்படியாக ஆண்டவரே நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. பா இயேசுவே, முதியோர்களையும் பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே தேர்வுகள் எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் நிறைய ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, உமது ஆவியின் கொடைகளை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே ஆண்டவரே, குடும்பத்தில் தகப்பனே ஆண்டவரே ஒற்றுமை இல்லாமல் தகப்பனே இருக்கின்ற குடும்பங்களை தகப்பனே சரிபடுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே இயேசுவா, பிரிந்து வாழ்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் தகப்பனே ஆண்டவரே திருமணத்தின் ஆண்டவரே ஆண்டவரே வாக்குறுதிகளை அவர்கள் கடைபிடித்து தகப்பனே ஆண்டவரே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உண்மையான அன்போடு தகப்பனே ஆண்டவரே ஒருவருக்கொருவர் ஆண்டவரே புரிந்து கொள்ளும் மனப்பான்மை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே தான் தோன்றியாக வாழ்கின்ற பிள்ளைகளை நினைத்து கவலைப்படுகின்ற ஒவ்வொரு பெற்றோரையும் ஆசீர்வதித்து தகப்பனே அந்த குழந்தைகள் தகப்பனே அந்த பிள்ளைகள் தகப்பனே மீண்டும் ஒரு குடும்பமாக இணைந்து செயல்படியா செயல்படும்படியாக நிறைய அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து தகப்பனே உண்மையான சமாதானமும் அமைதியும் இந்த வீட்டு நிலவும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே உமது செட்டையால் எங்களை மறைத்து தகப்பனே அப்பா ஆண்டவரே நாங்கள் எங்கு சென்றாலும் அப்பா உமது வானதூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அதை நாங்கள் நழுவ விடாதபடி தகப்பனே என்னாலும் கடவுளோடு தகப்பனே பேசுகின்ற அந்த வாஞ்சையும் கிருபையும் எங்களுக்கு கொடுக்கும்படியாக இயேசுவே இந்த நேரத்தில் வா உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்பா, வானத்திலிருந்து தகப்பனே உமது ஆசீர்வாதத்தை எங்களுக்கு பொழிவீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்களுடைய ஜெபம் ஆண்டவரே எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.